Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தை சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். கும்பகோணத்தில் மிக முக்கியமான சில கோவில் நம்ம பார்த்து வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம் வந்து எந்த இடம் அப்படின்னா திருநாகேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி இப்படி வரலாம் போல இருக்குது. இது இந்த கும்பகோணத்தை நம்ம சுற்றி பார்த்துட்டு இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா அகல் டிராவல்ஸ் மூலியமாக தான் நம்ம வந்து எல்லா இடமும் சுற்றி பார்த்து வந்துட்டுருக்கோம். ரொம்பவே சிறப்பாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நமக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் அழகாக நம்ம ஒவ்வொரு கோயிலை பார்த்து வந்துட்டுருக்கோம். உங்களுக்கு அவங்க நம்பர் வேணும் அப்படின்னா அவங்க நம்பரை நான் டிஸ்பிளே கொடுக்குறேன். அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணி நீங்கள் கும்பகோணத்தை சுற்றி பாருங்கள். சரி வாங்க, இப்போ நம்ம வந்து இந்த கோவிலுக்குள்ளே போயிட்டு அந்த விஷயம் தெரிஞ்சுக்கலாம். தே பெருமாநல்லூரில் இருக்கக்கூடிய ஸ்ரீ விஸ்வநாத சுவாமி ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் இங்கு வந்து ருத்ராட்சரராக இங்கே நமக்கு அருள்பாவிக்கிறார். இங்கு வந்து சிவனை வழிபடுபவர்களுக்கு மறுபிறவி கிடையாது. அப்பேற்பட்ட அகத்தியரையே மறுபிறவி இருப்பதால் சிவபெருமான் இக்கோவிலுக்குள் அனுமதிக்கவில்லை என்று ஸ்தல வரலாறு கூறுகிறது. இந்த கோவிலுடைய சிறப்புகளும் ஸ்தல வரலாறும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இங்கே இருக்கக்கூடிய ருத்ரேஸ்வரர் சிவபெருமான தரிசனம் முடிச்சுட்டு வந்து உங்கள்கிட்ட மீதி பேசுகிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருக்கக்கூடிய ருத்ரேஸ்வரரை ஒரு அற்புதமான சேவை நம்ம சேவித்தோம். இங்கே வேதாந்தம் நாயகியாக இங்கே அம்பாள் நமக்கு அருள்பாவிக்கிறாங்க. இக்கோயிலுடைய ஸ்தல வரலாறும் சிறப்புகளும் நான் சொல்கிறேன்.
இக்கோவிலில் கபால கணபதி சன்னதி அமைந்துள்ளது. இங்க இருக்கக்கூடிய விநாயகர் சாதாரணமா யானை முகம் கொண்டிருக்க விநாயகருக்கு கண்கள் எப்படி அமைந்திருக்குமோ அப்படி இங்க இருக்கக்கூடிய விநாயகருக்கு கண்கள் அமைஞ்சிருக்காது. அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, மனிதர் ரூபம் கொண்ட ஒருவருக்கு கண்கள் எப்படி அமைந்திருக்குமோ அதே போல இங்க இருக்கக்கூடிய கணபதிக்கு கண்கள் அமைந்திருப்பது சிறப்பு. அது மட்டும் இல்ல, கை கால் விரல்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா மனிதனை போலவே அவருக்கு அமைந்திருக்கு அப்படின்றது தனி சிறப்பு. இந்த கபால கணபதி ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, கபாலத்தை தன் இடுப்புல மாலையாக இங்க இருக்கக்கூடிய கணபதி அணிஞ்சிருக்கார். அதுதான் இங்க தனி சிறப்பு. சோ இது ஏன் அப்படின்றதை இப்ப நம்ம பார்க்கலாம். மகா பிரளய காலத்துல இவ்வுலகமே நீரில் மூழ்கி கொண்டு இருந்த நிலையில ஒரு பகுதி மட்டும் நீரில் முழுகா வண்ணம் இருந்தது. இதை அறிந்த ஆச்சரியப்பட்ட நான்கு முக கடவுள் விநாயகரை தியானித்தார். அப்போது விநாயகர் நான்முக கடவுளுக்கு தோன்றி, இவ்விடத்தில் ஈசன் எழுந்தருளப் போகிறார், அன்னையும் எழுந்தருளப் போகிறார். இங்கு கபால கணபதியாக நான் இங்கு எழுந்தருளப் போகிறேன். அப்போது என் கண்கள் மனித கண்களைப் போல காட்சி தரும். என் நகங்கள், என் நரம்புகள் எல்லாம் மனித உறுப்புகள் போலவே இருக்கும் என்று கூறினார். அந்த வேளையில் அஷ்டதிக் பாலகர்களின் மண்டை ஓட்டை மாலையாக மாற்றி என் இடுப்பில் ஒட்டியானமாக அணிவேன். என்னை வழிபடுவோர் அவர்கள் செய்த பாவங்களை போக்கி சகல பாக்கியங்களும் அளிப்பேன் என்று கூறினார். இந்த கபால கணபதிய நம்ம சந்தன அபிஷேகம் செய்தா அப்போது கபால ஒட்டியானம் நம்மளால தரிசிக்க முடியும் இக்கோவில்ல. இங்க இருக்கக்கூடிய ஈசனை நீங்க வழிபடணும் அப்படின்னா உங்களுக்கு மறுபிறவி இருக்கக்கூடாது. அப்படி உங்களுக்கு இருக்கு அப்படின்னா இந்த ஈசனை உங்களால வழிபட முடியாது. அப்பேற்பட்ட அகத்தியராலேயே இக்கோவிலுக்குள்ள செல்ல முடியல. இக்கோவிலுடைய சிறப்புகளும் இக்கோவிலுடைய விசேஷங்களும் தெரிஞ்சுக்கிட்ட அகத்தியர் இங்க இருக்கக்கூடிய ஈசனை வழிபடுறதற்காக இக்கோவிலுக்கு வரார். இதை தெரிஞ்சுக்கிட்ட சிவபெருமான் அகத்தியரை கோவிலுக்கு வர விடாம பண்ணணுன்றதுக்காக மகரந்த மகரிஷியை அழைத்து இங்கு வர இருக்கும் அகத்தியரை தடுத்து நிறுத்து என்று கூறியிருக்கிறார். மகரந்த மலர்களால் மாறி அப்பாதையை அடைத்திருக்கிறார். தன் பாதை அடைந்திருப்பதை பார்த்த அகத்தியர் தன் ஞான திருஷ்டியால் இம்மலர்களை மகரந்த மகரிஷியால் தான் இது பாதை தடைப்பட்டிருக்கு என்று அறிந்து கொண்டு அந்த மகரந்த மகரிஷிக்கு வழிவிடு என எச்சரித்திருக்கிறார். அதற்கு மகரந்த மகரிஷி முடியாது என்று மறுக்க கோபம் அடைந்த அகத்தியர் மகரந்த மகரிஷியை உமக்கு யானை முகம் கொண்டு போகட்டும் என்று சாபம் விடுத்திருக்கிறார். இச்சாபத்திற்கு ஆளான மகரந்த மகரிஷி, அகத்தியரே, இது என்னுடைய விருப்பம் அல்ல, இது இறைவனுடைய விருப்பம், அது இறைவன் சொல்லியே தடையாக இருக்கிறேன் என்று கூறியிருக்கிறார். உமக்கு மறுபிறவி இருப்பதனால் இஸ்தலத்திற்குள் சென்று ஈசனை உங்களால் வழிபட முடியாது என கூறினார்.
அது மட்டுமின்றி தாங்கள் அளித்த இந்த சாபத்திற்கு விமோச்சன தாருங்கள் என்றும் கேட்டுக்கொண்டார். அதன்படி அகத்தியர், மகரந்த மகரிஷியே, இவ்வுலகில் யாருமே பூஜிக்காத ஒன்றை வைத்து நீங்கள் ஈசனை பூஜித்து வந்தால் இச்சாபம் விமோச்சனம் அடைவீர்கள் என்று கூறி அங்கிருந்து புறப்பட்டார் அகத்தியர். அதன் பிறகு அங்கிருந்து மகரந்த மகரிஷி தன் யானை முகத்தை கொண்டு ஈசனை வழிபட இஸ்தலத்திற்கு வந்து ஒரு முகத்தில் இருந்து பதினான்கு முகம் கொண்ட ருத்ராட்சத்தை கொண்டு ஈசனை பூஜித்து வழிபட்டார். சாபம் விமோச்சனம் அடைந்தார். இங்க இருக்கக்கூடிய சனி பகவான் ஒரு தனி சிறப்புங்க. அது என்ன நம்ம பார்த்தா, தன்னுடைய வாகனமான காக்கை வாகனத்துடன் இங்கு சனி பகவான் இடுப்பு மேல கையை வச்சுக்கிட்டு சும்மா ஒய்யாரமா நின்றுட்டு இருக்காராம். அது ஏன்னு பார்த்தா, அன்னையிடம் வந்த சனீஸ்வர பகவான் நாளை ஈஸ்வரனை ஏழைகால் ஞாழிகை பிடிக்கப் போகிறேன் என்று கூறி சென்றார். அன்னை கோபத்துடன் முணுமுணுத்துக் கொண்டு இருந்தாள். அப்போது வந்த சிவபெருமான் அன்னையை பார்த்து, என்ன முணுமுணுத்துக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்க, அதற்கு அன்னை, இங்கு வந்து சென்ற சனி இடுப்பில் கை வைத்து ஒய்யாரமாக நின்று ஆணவத்துடன் சிரித்து தங்களை நாளை பிடிக்கப் போவதாக கூறி சென்றிருக்கிறார், அதை நினைத்து கொண்டிருந்தேன் என்றாளாம். ஓ, அப்படியா என்று ஈசனும் கேட்டுக்கொண்டாராம். அன்னை கூறினாளாம், நாளை நீங்கள் சனி வரும் வேளையில் அரச மரத்தின் பின்னாடி நின்று ஒளிந்திருங்கள் என்று கூறினாளாம் அன்னை. சனீஸ்வர பகவானோ மறுநாள் சொன்ன நேரத்திற்கு வந்து சேர்ந்தார். ஈசனோ அரச மரத்தின் பின்னாடி ஒளிந்திருந்தார். பிறகு அங்கிருந்து மெல்லமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் சனி பகவான் அங்கிருந்து புறப்பட ஆரம்பித்தார். இதை பார்த்திருந்த அன்னையோ, இங்கிருந்து உங்களால் ஈசனை பிடிக்க முடியவில்லையா, தோல்வி அடைந்து இங்கிருந்து செல்லுகிறீர்களே என்று கூறினார். அதற்கு சனி பகவான் ஒய்யாரமாக தன் இடுப்பின் மீது கை வைத்துக் கொண்டு, நான் வந்த வேலை சிறப்பாக வெற்றிகரமாக நடந்து முடிந்தது என கூறினார் சனி பகவான். எப்போது ஈஸ்வரன் அரச மரத்துக்கு பின்னாடி பயந்து ஒளிந்திருந்தாரோ அந்த ஏழைகால் ஞாழிகையே நான் அவரை பிடித்த நேரம் என்று சிரித்தார்.
ஆணவத்துடன் சிரித்து கொண்டு இருந்த அந்த சனீஸ்வரனை கோபம் அடைந்த ஈஸ்வரன் இரண்டுகளாக கிழித்தெறிந்தார். சனி பகவான் ஈசனிடம், ஈசனே, தாங்கள் விதித்தபடியே நீங்கள் சொல்லும்படியே தான் நடந்து கொண்டிருக்கிறேன். இது என்னுடைய வேலை, தாங்கள் நீங்கள் எனக்கு வழங்கியது. அது நான் எந்த ஒரு தவறினாலும் எதுவும் இல்லாமல் தடங்கள் இல்லாமல் நான் செய்து வருகிறேன். என்னை மன்னித்து அருளுங்கள் என்று கூறினார். என் ஆணவத்தினால் நான் நடந்ததை மன்னியுங்கள் என்றும் கூறினார். அதன்படி மீண்டும் சனி பகவானுக்கு உயிர் கொடுத்து தன் வேலைகளை செய்ய ஈஸ்வரன் அவருக்கு ஆசை வழங்கினார். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சனி பகவான் ஒய்யாரத்துடன் நின்ற கதை. இதிலிருந்து அவர் பண்றதெல்லாம் சரிதான், ஆனா அவர் ஆணவத்தோட சிரிச்சார் இல்லைங்களா, அதனாலதான் அவருக்கு ஏற்பட்ட நிலைமை. அவருக்கே இந்த நிலைமைன்னா நம்மெல்லாம் ஆணவத்தோட இருந்தா நம்ம கதி என்ன ஆகும்? இந்த சனி பகவானுடைய சன்னதி மேற்கு நோக்கி அமைஞ்சிருக்குங்க. இங்க சாந்த பைரவர், மகா பைரவர் என இரு பைரவர்களும் ஒரே சன்னதியில நம்மளால தரிசிக்க முடியும். அதன் பக்கத்துலதான் இந்த சனி பகவானுடைய சன்னதி இருக்கு. இஸ்தலமானது கும்பகோணத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் தேப்பெருமாநல்லூரில் அமைந்துள்ளது. இங்கு இருக்கும் ஈசனுக்கு விஸ்வநாத சுவாமியாகவும் இங்கிருக்கும் அம்பாளுக்கு வேதாந்த நாயகியாகவும் அருள் பாவிக்கின்றனர். இங்கிருக்கும் அம்பாள் வேதங்களை கூறும்படி அமைந்திருப்பது சிறப்பாகும். இஸ்தலத்தில் நந்தி பகவான் காது கொடுத்து கேட்பார் நந்தி என இங்கிருக்கக்கூடிய நந்தி பகவானுக்கு தனி சிறப்பு. ஒரு காது பிம்பமாகவும் ஒரு காது இருக்கும்படியாகவும் இங்கு நந்தி பகவான் நமக்கு அருள் பாவிக்கிறார். எவர் ஒருவர் பிரதோஷ காலத்தில் ஒன்னே முக்க அடி தூரத்தில் நின்று மனசார நந்தி பகவானை பிரார்த்தனை செய்கிறாரோ அப்பிரார்த்தனையை அப்படியே கொண்டு சிவபெருமானிடம் கொண்டு சேர்க்கிறார் என்பது ஐதீகம். நவகிரகங்களில் சூரிய பகவான் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களும் சுவாமியை பூஜிப்பதாக ஐதீகம். இஸ்தலத்தில் மூன்று முறை பிரதர்ஷனம் செய்தால் நன்மை தரும். இஸ்தல தீர்த்தம் யம தீர்த்தம். மகரந்த மகரிஷி ஸ்தானம் செய்ததால் இத்தீர்த்தம் ஞான தீர்த்தமாக மாறியது. எவன் ஒருவன் மனதார வேண்டி பிரதோஷ காலத்தில் சிவபெருமானுக்கு இத்தீர்த்தத்தில் இருந்து இருபத்தி ஓரு முறை தீர்த்தம் கொண்டு அபிஷேகத்துக்கு தருகிறாரோ அவர் நினைத்த காரியங்கள் கைகூடும் என்பது ஐதீகம். இக்கோவில்ல சிவபெருமானுக்கு ரொம்பவே சிறப்பான நாட்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பிரதோஷம், மகா சிவராத்திரி, சிவராத்திரி, மாசி மகம் இந்த காலத்துல சிவபெருமானை நம்ம பூஜித்தோம் அப்படின்னா ரொம்பவே சிறப்பு. அதுவும் சூரிய வாசல் திறந்திருக்கும் பொழுது அங்கே உள்ளே சென்று சிவபெருமானை நம்ம வேண்டினோம் அப்படின்னா அது தனி சிறப்பு. இந்த சூரிய வாசல் எப்ப திறந்திருக்கும்னு பார்த்தா பிரதோஷ காலங்கள்ல ரெண்டரை மணி நேரம் திறந்திருக்கும். சிவராத்திரியின் போது ஒரு பகல் ஒரு இரவு திறந்திருக்கும். மாசி மகம் போது எட்டு மணி நேரம் இது திறந்திருக்கும். அந்த நேரத்துல நம்ம அந்த சூரிய வாசல் வழியா சென்று அங்கு சிவபெருமானை தரிசனம் செய்தால் நமக்கு நினைத்த காரியங்கள் ஜெயம், வெற்றி அப்படின்னு அர்த்தம். ஏன்னா மகரந்த மகரிஷி அந்த காலத்துல சிவபெருமான பூஜித்து வேண்டி பாவ விமோச்சனம் பெற்று தன் தன்னை போலவே வரும் பக்தர்களுக்கு இவ்வேண்டுதலாக நீங்க பண்ணி கொடுக்கணும், அவங்க நினைச்ச காரியங்கள் கை கூடணும் அப்படின்னு சிவபெருமான்கிட்ட வேண்டுகோளா வைக்கிறாரு. அப்படி அந்த வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட சிவபெருமான் இந்த காலத்துல வரும் பக்தர்கள் அனைவருக்கும் நினைத்த காரியங்கள் வெற்றி மகரந்த மகரிஷிக்கு சிவபெருமான் கூறியிருக்காரு. அதனால இந்த அற்புதமான அந்த காலத்துல அந்த நேரத்துல நம்ம சிவபெருமானை வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு வெற்றி நிச்சயம் என்பது ஐதீகம். இங்கு பிரதோஷ காலங்களில், மாசி மக காலங்களில், சிவராத்திரி காலங்களில் வந்து சிவபெருமானை வழிபட்டு நம்ம வரும்போது நமக்கு பிரசாதமாக ருத்ராட்சத்தை கொடுக்கறாங்க. இந்த ருத்ராட்சம் நம்ம மாலையா கழுத்துல போட்டுக்க கூடாது. அதை வீட்டுல எடுத்துட்டு போயிட்டு வீட்டுல வச்சு நம்ம பூஜை செய்யணும். அப்படி பூஜை செய்தா நமக்கு அனைத்து காரியங்களும் கைகூடும் என்பது ஐதீகம். இங்கு சிவபெருமானுக்கு ருத்ராட்ச கவசம் ரொம்பவே சிறப்பு. அந்த சிவபெருமான ருத்ராட்ச கவசம் அணிஞ்சிருக்கும் போது நம்ம தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா ராஜ யோக வாழ்வு நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். இஸ்தலத்தின் விருட்சம் வில்வ மரம். ரெண்டாயிரத்தி பத்துல சூரிய கிரகணம் நிகழும் போது இஸ்தலத்துல வில்வ பறித்து பாம்பு வந்து இங்கு சிவபெருமானை பூஜித்தது. அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பு.
இக்கோவிலுடைய ஸ்தல வரலாறையும் சிறப்புகளும் நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சுக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தரும். ப்ளீஸ் அண்ட் சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோவிலுடைய நடைத்திறப்பு அப்படின்னு பார்க்கும்போது ஸோ டேட்டாக சொல்லியிருப்பேன். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கோவிலுக்கு வாங்க, உங்களுக்கு மறுபிறவியே கிடையாது. அடுத்த விளாக்ல பார்க்கலாம். See you, bye.